Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ஏசாயா முப்பத்தி நான்கு பதினாறு. கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடியிலிராது. அவருடைய வாய் இதை சொல்லிற்று, அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் பல புஸ்தகங்களை படித்திருக்கலாம். ஆனால் நம்மை உருவாக்கின தேவனுடைய புஸ்தகம் ஒன்று இருக்கிறது, அதுதான் பரிசுத்த வேதாகமம். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அதற்கு தீர்வு பரிசுத்த வேதாகமம் மட்டுமே. உங்கள் கவலை, கண்ணீர், கஷ்டம் மாறுவதற்கு ஜெபம் மட்டும் பண்ணினால் அதற்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்க வேண்டும். நாம் வேதத்தை தேடி வாசிக்க வேண்டும். இப்பொழுது நாம் மன கஷ்டத்தில் இருந்தோமானால் மன கஷ்டம் மாறுவதற்கு வேதத்தில் தேடி வாசியுங்கள். எனக்காக தேவன் என் கஷ்டத்தை மாறுவதற்கு வார்த்தைகளை கொடுத்திருப்பார் என்று தேடி வாசியுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்வில் நினைப்பதற்கும் மேலான காரியங்களை செய்வார். வேதத்தில் ஒரு வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமா இருக்கிறது என்று இருக்கிறது. வேதத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளிலும் ஜீவன் இருக்கிறது. அவருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் நாம் தேவனுடைய வார்த்தையை வாசிக்க தோணுதோ அப்பொழுது கர்த்தர் நம்முடைய ஆத்துமாவை எல்லாவற்றுக்கும் விலக்கி மீட்டுக் கொள்வார். தேவனுடைய வார்த்தையில் ஜீவன் இருக்கிறது. அதை நாம் வாசிக்கும் போது அவருடைய ஒவ்வொரு அற்புதங்களையும் காணச் செய்வார். அவருடைய வேதத்தை நாம் வாசிக்கும் போது கர்த்தர் நம் கன்மலையும் நம்மை மீட்பவருமாய் இருக்கிறார். அவருடைய வார்த்தைகளை நம் இருதயத்தில் வைத்து அவரை கனப்படுத்தி உயர்த்துங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.